கடகத்துடைய தனித்தன்மை, குணம் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
தான் கூட சேர்ந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அந்த உறவு முறையோட உரிமையோடு கூப்பிடக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்களாக இருப்பாங்க. இவர்கள் மனதை தெளிவாக வைத்து கொண்டாலே இவர்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிணிகளும் நீங்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையிலே. ஆனால் இவர்களுக்கு வந்து கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய உடல் மிக முக்கியமாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுடைய நட்சத்திரமாகப்பட்ட அஸ்தம், திருவோணம் இந்த இரண்டு நட்சத்திரங்கள் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரும். கடகராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எல்லாரையும் நம்புவாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் சொந்த பந்தம், உறவு, அண்ணன், அக்கா, தங்கச்சி அந்த மாதிரி ஒரு உறவு நிலையிலேயே எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுனால இந்த குணத்தை இவங்க மாற்றிக்கணும். கோவில் வழிபாடு என்றால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வழிபாடு ரொம்ப சிறப்பான வெற்றிகளை தரும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு குறிப்பாக பௌர்ணமி தினத்தில் போய் வருஷத்தில் ஒரு முறையாவது தரிசனம் செய்து வரும் பட்சத்தில் கடகராசியைச் சேர்ந்தவர்கள் ராஜயோக பலன்களை அனுபவிப்பார்கள். குறிப்பாக இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா,
Bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றாமோடு இணைந்தவர் astrologer Sri Varshan சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடகம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க சார். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்குமே வந்து ஒரு தத்துவம் இருக்கும் இல்லைங்க சார். ஸோ கடகத்துடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்கிறேங்க சார்.
கடக ராசி காலபுருஷ தத்துவத்திற்கு நான்காவது ராசியாகப்பட்ட கடகம் என்பது ஒரு சர நீர் தத்துவ ராசி. சர நீருக்கு நாம் நல்ல உதாரணம் பார்க்கணும்னா ஆற்று நீர். இந்த ஆற்று நீருங்கிறது எப்படி ஒரு இடத்துல நிலையாக நிற்காதோ அந்த மாதிரி இவருடைய எண்ணத்தின் வலிமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிற்காத ஒரு தன்மையில் ஓடக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்குங்க. எப்பொழுதுமே இந்த சர நீர் தத்துவம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் என்பது எல்லோரிடமுமே ரொம்ப கொஞ்சம் வேகத்தை காட்டக்கூடிய அமைப்பை வெளிப்படுத்தும். இதில் அன்புலையும் சரி, அரவணைப்பிலையும் சரி, பாசத்திலும் சரி இந்த வேகம் இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
கடகராசி நேயர்களுக்கு ஒரு குணம் இருக்கும் இல்லைங்க சார், ஒரு தனித்தன்மை இருக்கும். ஸோ கடகத்துடைய தனித்தன்மை, குணம் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
கடகராசி அன்பர்கள் மற்றவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து கலியுகத்தில் பிறந்தால் கடகராசியில் பிறக்கணும், இல்லைன்னா கடக லக்கணத்தில் பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே உண்டு. ஸோ அந்த வகையில் இந்த கடகராசியை சார்ந்தவர்கள் எல்லாரையுமே தான் கூட சேர்ந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அந்த உறவு முறையோட உரிமையோடு கூப்பிடக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர்களாக இருப்பாங்க.
யாரை பார்த்தாலும் தன்னுடைய உறவை பயன்படுத்தி, இப்போ ஒரு தம்பியாக இருந்தால் தம்பி அப்படின்னு அழைப்பாங்க. தன்னோட வயதில் குறைந்தவர்களாக இருந்தால், தன்னுடைய வயதில் மூத்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக அண்ணா, அக்கா அந்த மாதிரி அழைப்பாங்க. ரொம்ப பெரியவர்களாக இருக்கும் பட்சத்தில் உறவு முறை தன்னுடைய தகப்பனார் தாயாருடைய ஒரு உறவு முறையோடு ஒப்பிட்டு பேசக்கூடிய அந்த அன்பை அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மை பெற்றவர்கள் இந்த கடகராசியை சேர்ந்தவர்கள். எல்லாத்தையுமே ஒரு உறவு முறையோட தன்னுடைய நெருக்கத்தை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய சிறப்பு குண இயல்பு இது. அதே சமயம் இவர்கள் வந்து நிறைய வெகுளித்தனமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவாங்க. எல்லாத்தையும் நம்பி ஏமாந்து போகிறது அப்படிங்கிறது ஒன்று இந்த கடகராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இயல்பு. இதனாலேயே இவங்களுக்கு மிகப்பெரிய பின்விளைவுகள்லாம் வரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஒருத்தங்க வந்து அப்பாவியாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள அப்படியே நம்பிடுவாங்க. அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்கள் யதார்த்தமாக நினைப்பாங்க, ஆனால் மற்றவர்கள் இவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையிலே. கடகராசியை சேர்ந்தவர்கள் இந்த பிரதிபலன் பார்க்காம யாரையுமே எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் புண்படுத்தாமல் அந்த மனநோகாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வலிமை பெற்றவர்கள் தான். ஆனால் இவர்களை அதிக அளவில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு ஆளாக்குவாங்க. அதற்கு காரணம் இவர்கள் காட்டக்கூடிய அந்த அன்பு, பண்பாடு, அந்த பெருந்தன்மையான குணம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் அவங்களுக்கு அறிவுறுத்துறோம்.
கடகராசி நேயர்களுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போதுங்க சார், எந்த ராசியுடன் திருமணம் செய்தால் அவங்களுக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க சார்?
இப்போ கடகராசியை சேர்ந்தவர்கள் திருமணம் செஞ்சால் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள் என்றால் அது முதலிடத்தில் இருக்கக்கூடிய ராசி கன்னிராசி, இரண்டாம் இடத்தில் மகரம், மூன்றாம் இடத்தில் ரிஷபம். இந்த மூன்று ராசியை சேர்ந்தவர்கள் கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நல்ல அற்புதமான இல்லற வாழ்க்கை அமையும். எந்த விதமான குறையும் இல்லாமல் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொண்டு காலையில் சண்டைனா கூட சாயந்தரம் ஒன்று சேர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு அற்புதமான இல்லற வாழ்க்கையே அது வழங்கும் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை நிலை. ஏன் அப்படின்னா இது வந்து கடகம் நீர் தத்துவ ராசி, கன்னி, மகரம், ரிஷபம் இது மண் தத்துவ ராசி. அப்போ ரொம்ப இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை இயற்கையாகவே இவர்கள் பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மைநிலை. ஸோ மேற்கொண்ட ராசிகளில் இவங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அமையுது என்றால் நிச்சயமாக அந்த இல்லற வாழ்க்கையை வெற்றிகரமாக ரொம்ப சுபயோகமாக நடத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். குலத்திற்கு நல்ல ஆண் வாரிசு அமையும் அப்படிங்கிறத இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு சிறப்பு விஷயமாக இருக்கிறது.
கடகராசி நேயர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாத ராசிகள் அப்படிங்கிறது எந்தெந்த ராசிகள்ங்க சார்?
கடகராசியை சேர்ந்தவர்கள் மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசியினரை கனவிலும் கூட நினைத்து பார்க்கக்கூடாது. ஏன்னா இவர்களுக்கு நேர் எதிரான தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடியது தான் மேசம், சிம்மம், தனுசு. ஏன்னா இது மூன்றுமே நெருப்பு தத்துவ ராசி. இவர்களுடைய உடல் ஆரோக்கியம், மன வலிமை சார்ந்த விஷயத்தையும் பாதிக்க வச்சிரும். அவர்களும் சேர்ந்து கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். இவர்கள் ஒருவேளை திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் நிச்சயமாக உடல் நலம் கடுமையாக பாதிக்கிறதோட மனது ரீதியாக மிகப்பெரிய போராட்டங்களையும் இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை தரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ இதை வந்து இவர்கள் கருத்தில் கொள்வது நல்லது. எக்காரணத்தை கொண்டு சிம்மம், தனுசு, மேஷம் மூன்று ராசியினரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது.
கடகம் ராசி நேயர்களுக்கு ஒரு தொழில் அப்படிங்கிற விஷயம் தொடங்கும் பொழுது எந்த துறை சார்ந்திருந்தாலும் அவங்களுக்கு வெற்றி நிச்சயம் சார்.
கடகராசியை பொறுத்தளவுக்கு இந்த ப்ரொஃபஷனல் பையன்னா அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த வாத்தியார் தொழில், ஒரு பாடத்தை கற்பிப்பது, குழந்தைகளை பார்த்து கொள்வது, குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்பது, எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் சரியான நிர்வாகத்திறனோடு செயல்பட்டு அந்த விஷயங்களை மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகரமாக எடுத்து செல்வது. ஒரு சாதாரண நிலையில் இருக்கும் ஒரு நிறுவனம், இவர்கள் அந்த நிர்வாக நிலைக்கு போயிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த நிறுவனத்தையே மிகப்பெரிய உயரத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நிர்வாகத்திறனும் ஒரு நல்ல ஒரு கனிவான ஒரு அணுகுமுறையும் வேலையாட்களில் ரொம்ப இலகுவான ஒரு தன்மையில் செயல்படக்கூடிய ஒரு தன்மையும் அன்பு பாராட்டக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. இதில் சிறப்பு நிர்வாகத்திறன் எப்படிங்கிறது இவங்களுக்கு அடிப்படையிலேயே வந்திருக்கும். சிறு குழந்தையிலே இருந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய நிர்வாகமெல்லாம் ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். இதை செய்ய இதை செய்யாத அப்படிங்கிறத கரெக்டாக யூகிக்கக்கூடிய ஒரு வண்ணமை பெற்றிருப்பாங்க. அதேமாதிரி ஒரு விஷயத்தை நாம் அவங்களோட பகிர்ந்து கொண்டாலும் சரி, ரொம்ப கடுமையாக நாம் பேசியிருந்தாலும் சரி, அதை இப்படி தூக்கி போட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. இந்த மனசில் வந்து அந்த கள்ளங்கபடம் இல்லாமல் பழக்கக்கூடிய அந்த தெளிவான சிந்தனை பெற்றிருக்கிற காரணத்தினால இவர்கள் வந்து தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சியை பெறுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா உணவகம் சம்மந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்கிறவர்களும் இந்த கடகராசியில் இருப்பாங்க. அதேமாதிரி விவசாயத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நபர்கள் இவங்களாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல வருமானத்தை பெறுவாங்க. தெளிவாக சொல்லணும்னா இந்த தொழில் செஞ்சால் இவர்களுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட பொதுமக்களை ஏற்றி செல்வதோ அல்ல சரக்கு வந்ததோ இந்த துறையில் இவங்கள் காலடி பதித்தால் மிகப்பெரிய சரித்திரத்தையே அவர்கள் நிகழ்த்துவார்கள் அப்படிங்கிற மாற்றுக்கருத்து கிடக்கு.
கடகராசி நேயர்களுக்கு எந்த வயதுக்கு மேல் அந்த வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குங்க சார்? ஏன்னா பெரும்பாலான நபர்களுக்கு இன்னுமே தோல்விகளாகவே இருக்குது. ஸோ அவங்க எப்போ சக்ஸஸ் ஆவாங்க, எப்போ செட்டில் ஆவாங்க?
கடகராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நல்லா கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். இது மிக முக்கியமானது. இவர்களுடைய இருபத்தி மூன்று வயதிலிருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப அற்புதமான பொற்காலமாக இருக்கும். ஆனால் இது வந்து இவங்க தனித்து செயல்படுவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயமாக தனித்து வெற்றி காண முடியாது. தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து தான் வாழ்க்கையின் உன்னதமான வெற்றிகளை பெறுவார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ அந்த இளம் பருவத்தில், இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் பொழுது இவர்கள் வெற்றி என்பது நிலைநிறுத்தப்படும். ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு அந்த திருமணத்தை தள்ளி போட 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 இவருடைய வெற்றிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு தள்ளி போடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வெற்றியும் கடுமையாக பாதிக்கப்படும். இருபத்தி மூன்று வயதிலிருந்து நாற்பது வயது வரை இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பொற்காலமாக அமையும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை நிலை.
கடகராசி நேயர்களுக்கு உடல் நலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குறைபாடு வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அது எதுவாக இருக்கும் சார்?
மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க தேவையில்லை என்ற ஒரு பழமொழி ஒன்று. இது வந்து கடகராசினருக்கு அப்படியே சரியாக பொருந்தும். இவர்கள் மனதை தெளிவாக வைத்து கொண்டாலே இவர்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிணிகளும் நீங்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையிலே. ஆனால் இவர்களுக்கு வந்து கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய உடல் அபாயங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இன்னர் ஆர்கன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய தொல்லையாக இருக்கும். இரண்டாவது இடத்துல ஸ்கின் அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அல்லது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தன்மையினால் கண் பார்வை சார்ந்த பாதிப்புகளையும் இவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இவங்க செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
கடகராசி நேயர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து மாற்றிக்கணும், ஒரு பழக்க வழக்கமாக இருக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட நபர்களிடம் வந்து விலகி இருக்கணும், பிரச்சனையாக வரும் அப்படின்னா அது எதுவாக இருக்கும் சார்?
கடகராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எல்லாரையும் நம்புவாங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் சொந்த பந்தம், உறவு, அண்ணன், அக்கா, தங்கச்சி அந்த மாதிரி ஒரு உறவு நிலையிலேயே எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுனால இந்த குணத்தை இவங்க மாற்றிக்கணும். யார் நல்லவர்கள், யார் தீயவர்கள், யார் கெட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு என்பது இவர்களுக்கு தேவை. மனதளவுல இருந்து மட்டும் இவங்க வந்து கண்காணிக்கவே கூடாது. மனசு ரீதியாக ஒரு முடிவு எடுக்கிறத விட, உணர்ச்சி வசப்பட்ட தன்மையில் ஒரு முடிவை எடுப்பதை விட அறிவுபூர்வமாக எடுத்தால் மட்டுமே இவர்கள் வாழ்வில் சாதனை செய்ய முடியும். இல்லைன்னா இவங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் கபலீகரம் பண்ணி விடுவாங்க அப்படிங்கிறத நம்ம நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். ஏன்னா மற்றவங்களால் அதிக அளவில் ஏமாந்து போகக்கூடிய நபர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த கடகராசியில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
கடகராசி நேயர்களுக்கு வந்து லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸாக மாறுவதற்காக ஒரு பரிகாரம் கொடுக்கலாம் அப்படின்னா என்ன பரிகாரம் சார்?
திருமலை திருப்பதி வழிபாடு, கடகராசியை சேர்ந்தவர்களை சகல சௌபாக்கியங்களோடு வாழ வைக்கும். கடகராசியை சேர்ந்தவர்கள் மிக முக்கியமாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுடைய நட்சத்திரமாகப்பட்ட அஸ்தம், திருவோணம் இந்த இரண்டு நட்சத்திரங்கள் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரும். குறிப்பாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் திருமலை திருப்பதி வழிபாடு செய்கிறார்கள் என்றால் இவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். குறிப்பாக அது வளர்பிறையாக இருக்கணும். திருப்பதி பாலாஜி வழிபாடு என்பது இந்த கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா தொழில், வேலை வாய்ப்பு, திருமணம், புத்திர பாக்கியம், சொந்தமாக வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம், இதெல்லாம் சேர்ந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஏழுமலையானை திருப்பதி பாலாஜியை வழிபாடு செய்யும் கடகராசியினருக்கு கண்டிப்பாக வந்து சேரும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.
கடகராசி நேயர்களுக்கு ஒரு கோயில் வழிபாடு கொடுக்கலாம் அப்படின்னா அது என்ன கோயில் வழிபாடுங்க சார்?
கடகராசியை பொறுத்தளவுக்கு கோவில் வழிபாடு என்றால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வழிபாடு ரொம்ப சிறப்பான வெற்றிகளை தரும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு குறிப்பாக பௌர்ணமி தினத்தில் போய் வருஷத்தில் ஒரு முறையாவது தரிசனம் செய்து வரும் பட்சத்தில் கடகராசியைச் சேர்ந்தவர்கள் ராஜயோக பலன்களை அனுபவிப்பார்கள். குறிப்பாக இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்கள் செல்வாக்கு பெரும்பகுதி சிறப்பாக வந்து சேரும். இந்த பொதுமக்களால் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பதவியெல்லாம் அலங்கரிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க கடகராசியை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு அன்னை மதுரை மீனாட்சி மிகப்பெரிய சகல சௌபாக்கியங்களை வழங்குவாங்க. இதை இவர்கள் முறையாக கடைபிடிக்கும் பட்சத்தில் வாழ்வில் வெற்றி என்பது நிரந்தரமானதாக நிச்சயமாக அமையும்.
கடகராசி நேயர்களுடைய வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விலாவரியாக பார்த்தோம் சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்களாக வந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.
வாழ்த்துக்கள்.